வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழக எம்பிக்களை அவதூறாக பேசியதை கண்டித்து தஞ்சையில் ஒன்றிய கல்வி அமைச்சர் உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். நடைபெற்று வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் விவாதத்தின் போது திமுக எம்பிக்களை ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஒன்றிய கல்வி அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து தஞ்சாவூரில் பழைய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை முன்பாக திமுக முன்னாள் அமைச்சர் பழனி மாணிக்கம் தலைமையில் மத்திய அமைச்சருக்கு எதிரான கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டம் முடிந்து கூட்டம் கலைந்ததும் போலீசார் எரிந்த உருவ பொம்மையை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேயர் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி உள்ளிட்ட திமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.
தமிழக மக்களை இழிவுபடுத்திய அடக்கு அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு. இது திராவிட மாடல் அரசு. உன் பேச்சு இங்கு பலிக்காது, உன் பேச்சு இங்கு பலிக்காது.
பிரதானை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாசிச பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
தர்மேந்திரா ஒழிக, தர்மேந்திரா ஒழிக, தமிழர்களை அவமதித்தவன் ஒழிக.